இடம் அனுதினமும் ஏறுமுகமே முருகன். உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 வர இருக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள், கிரகங்களை சஞ்சாரம், கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதியப்படுவதுங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம யாருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி பார்க்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகள் 4வது வீடாகவும் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு நம்ம முடிவில் இருக்காங்க, முடிய போகுது. அடுத்து வருவது 2025 புத்தாண்டு பலன்கள், ஆங்கில புத்தாண்டு பலன். அப்போ உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்தை தெரிந்து கொண்டு இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார் கடகராசி என்பவர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட்டுள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குற அனைவரும் என்ன பண்ணுறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதமாக இருக்குது நீங்கள் பண்ணுற லைக் பட்டன். ஜாதகம் யாரை பார்க்க விரும்பினால், அதாவது இலவச ஜோதிடம், இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படும். 1 பாயிண்ட் ஜோதிடம். ஒரு கேள்விக்கு இந்த 2025 என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா நேயர்களுக்கு, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு, வரவங்க பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் உங்களுடைய பெயர், பிறந்த ஊர், பிறந்த மாவட்டம், பிறந்த தேதி, மாதம் எல்லாம் குறிச்சுட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போடுங்க. எந்த மாவட்டம் பிரச்சனை சொல்லுங்கள், எந்த நட்சத்திரம் சொல்லி சொல்லி போடுங்க. உங்களுக்கு எந்த கேள்வி இல்லைன்னா அதுக்குள்ளான பதில்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தரப்படுங்க. இப்போ இந்த கடகராசி என்பவர்கள் புத்தாண்டு பலன்களை பார்க்க முடியும். 6 கிரக பயிற்சியுடன் கூடிய இந்த புத்தாண்டானது வெற்றி தருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வெற்றி தர இருக்குதுங்க. ஏனென்றால் கிரக பயிற்சியுடைய எப்படி இருந்தாலும் கூட, அதாவது சனி பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, சனி நிவர்த்தி பயிற்சி, குரு பயிற்சி, குரு வக்கர பயிற்சி, ராகு கேது பயிற்சி என கிரகங்களுக்கு மொத்தம் 6 பயிற்சிங்க. அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு கடகராசி அன்பர்களுக்கு நியூ இயர் ராசி பலன்கள் 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வர இருக்குது அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். சரிங்களா?
இந்த கடக ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டு 2025 ஆண்டு பொதுவாக பலன்கள் எப்படி இருக்க பார்க்க இருக்கிறோம். தொழில் வல்லுநர்கள் மற்றும் வணிகர்கள் இருவருக்கும் மிகவும் சாதகமாக இருக்குதுங்க இந்த ஆண்டு. தொழில் அதிபர்கள் கணிசமான லாபத்தை பெற இருக்காங்க. வேலையில் இருப்பவர்கள் உயர் பதவிகள் அடைவார்கள். வெளிநாட்டில் உயர்கல்வி கற்க விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அரசு ஊழியர்கள் பொருளாதார நிலையில் உயர்வை பெற இருக்கீங்க. பங்கு வர்த்தகர்கள் ஆண்டு முழுவதும் ஆரோக்கியமான பணப்புழக்கத்தை கொண்டிருக்கும். அரசின் பொது பணித்துறையில் பணிபுரிபவர்கள் நிர்வாக கேடாக பதவி உயர்வு பெறலாம். வணிக கூட்டாளர்களுக்கு இந்த ஆண்டு கிரக நிலைகள் அதிக வாடிக்கையாளர்கள் இருக்கும் வண்ணம் இருக்குதுங்க. இந்த புத்தாண்டை மட்டும் இல்லாமல் ருச்சக யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது. இந்த ருச்சக யோகத்தினால் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு பணம் கொட்டும், பதவி கிட்டும், உங்கள் பதவி உயர்வு மற்றும் அதிக வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். வயதானவர்களுக்கு இந்த ஆண்டு சுவாச பிரச்சனைகள் வர இருக்குதுங்க. இந்த பிரச்சனையை சரியான சிகிச்சையுடன் நிவர்த்தி செய்வது உடல் நலனை கவலை தவிர்க்க இருக்குதுங்க. இந்த ருச்சக யோகம் என்பது திட்டமிடல், திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்தல். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பணம் பிரச்சனையால் அவதிப்பட்டவர்கள் பணத்தை கொடுத்துவிட்டு வாங்கவில்லை என்று இயங்கியிருந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அஷ்டம சனியில் இருந்து விடப்பட போகிறீங்க. வாழ்க்கை முழுவதும் நல்லா இருக்க போகிறீங்க. வேலை தொழில் எப்படி இருக்க போகிறது இந்த கடகராசி என்பதற்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். இந்த ஆண்டு புதிய தொழில் முதலீடுக்கு அரசு வங்கியினால் கடன் பெற இருக்கீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் ஜனவரி அதிக லாபத்தை பெற இருக்கீங்க. தொழில் உருவாக்கம் விரும்பும் மனிதர்கள் உரிமையாளர்கள் பிப்ரவரி மாதத்தின் நண்பர்கள் ஆதரவை பெற இருக்கிறீங்க. நிதி தொடர்பான தொழில்கள் இருப்பவர்கள் மார்ச் மாதத்தில் நஷ்டத்தை தவிர்க்க பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேணுங்க. ஏப்ரல் மாதத்தில் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வேலை அழுத்தம் காரணமாக தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகள் வந்து சென்று சந்திக்க நேரிடுங்க. தினசரி தியானம், தூக்கம் தொடர்பான பிரச்சனைகளை போக்க உதவும். அந்நிய செலாவணி வியாபாரத்தில் இருப்பவர்கள் மே மாதத்தில் நல்ல முன்னேற்றம் மற்றும் தனிப்பட்ட லாபம் காண இருக்கீங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு இறக்குமதி ஏற்றுமதி தொழில் இருப்பவர்கள் அதிக லாபத்தை பெற இருக்காங்க. ஆக இந்த கம்ப்யூட்டர் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்தில் எண்ணெய் எடுக்கும் தொழில் செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குங்க. லாபம் அதிகரிக்கும் மனம் இருக்குது இந்த ஆண்டு. காதல் திருமணம்.
இந்த ஆண்டு 2025 நடக்க இருக்கின்ற கடகராசி என்பதற்கு காதல் திருமணம் எப்படி இருக்க போகிறது? இந்த ஆண்டு காதல் முயற்சிகள் வெற்றியடையும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு பொருத்தமான துணை கிடைக்க இருக்குதுங்க. தம்பதிகள் நல்ல உறவை அனுபவிக்கக்கூடியது காலகட்டம் அந்த காலகட்டங்க. ஜனவரி மாதத்தில் காதல்களிலேயே பாசம் அதிகரிக்கும். ஒன்றாக பயணம் மேற்கொள்வது உறவை மேம்படுத்தும். பிப்ரவரி மாதத்திலிருந்து நீங்கள் உங்கள் துணையுடன் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. இது உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை புரிதலையும் அதிகரிக்கிறதுங்க. மார்ச் மாதத்தில் உங்கள் துணைக்கு ஆடைகள் மற்றும் நகைகள் வாங்குவது மகிழ்ச்சி தரும். தங்கள் காதலை வெளிப்படுத்த விரும்புவோருக்கு ஏப்ரல் மாதம் சிறந்ததாக இருக்குதுங்க. மே மாதத்தில் திருமணத்தை திட்டமிடும் தம்பதிகள் குடும்பத்தின் சம்மதத்துடன் திருமணம் ஏற்பாடுகளை தொடரலாம். ஜூன் மாதம் திருமண முயற்சியில் வெற்றியடையும். திருமணம் சமூகமாக முன்னடக்க இருக்குதுங்க. ஜூலையில் புதுமண தம்பதிகள் பல்வேறு இடங்களுக்கு ஒன்றாக செல்லும் மூலம் உங்களுடைய இணக்கமான உறவை மேம்படுத்த போறீங்க. அடுத்தது நிதி நிலைமை. இந்த 2025 கடகராசி என்பதற்கு இந்த புத்தாண்டு பலன்களில் நிதி நிலைமை எப்படி இருக்க போகிறது? இந்த ஆண்டை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் நிதி ரீதியாக சிறப்பாக இருக்குதுங்க. ஜனவரியில் பயணம் தொடர்பான தொழில்களில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெற இருக்கீங்க. வெவ்வேறு இடங்களில் புதிய கிளைகள் தொடங்க இது சிறந்த மாதமாக இருக்குதுங்க. பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் வீட்டை புதுப்பித்தல் அல்லது வீட்டிற்கு வண்ணம் அடித்தல் தொடர்பான செலவுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். மார்ச் மாதத்தில் திருமணம் மற்றும் பிறந்த நாள் போன்ற குடும்ப விழாக்களுக்கு நீங்கள் செலவு செய்ய இருக்கீங்க. மார்ச் மாதத்தில் நிரந்தர வைப்பு தொகையில் முதலீடு செய்வதால் எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுங்க. ஏப்ரல் மாதத்தில் பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. மே மாதத்தில் நீங்கள் அத்தியாவசிய வீட்டுப் பொருட்கள் செலவுகள் செய்யலாம். ஜூன் மாதத்தில் நிலம் மற்றும் சொத்துக்களின் முதலீடுகள் செய்வது கணிசமான எதிர்கால ஆதாயங்களை கொண்டிருக்கும். ஆடை வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு ஜூலை மாதம் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான குறிப்பிடத்தக்க செலவுகள் ஏற்படும். ஆகஸ்டின் தகவல் தொடர்பு தொடர்பான வர்த்தகங்கள் இருப்பவங்களுக்கு அதிக லாபத்தை கிடைக்கும் மாதம் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்தது மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார்? ஆண்டு உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறந்த கல்வி திறனுடன் வெளிவரலாம். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க போகிறாங்க. உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சிரத்தையுடன் படிக்க வேண்டியிருக்கும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. அறிவியல் இளங்கலை பட்டதாரி மாணவர்களுக்கு வெளிநாட்டில் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் முன்னேற்றத்தில் சில தாமதங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. மார்ச் மாதத்திற்கு பிறகு விஷயங்கள் மேம்படும். கணினி அறிவியல் மாணவர்கள் கவனச்சிதறல்கள் போன்ற தடைகளை தாண்டி கல்வியில் வெற்றி பெற இருக்கீங்க. இயற்பியல் முதுகலை படிப்பை முடிக்கும் மாணவர்களுக்கும் வெளிநாட்டில் ஆராய்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிநாட்டில் இளங்கலை பொறியியல் படிப்புகளுக்கு உதவித்தொகை பெற விரும்புவோர் விரும்பிய நிதியுதவி பெறலாம். இந்த காலகட்டம் அதற்கு ஏற்றதாக இருக்குதுங்க. பொறியியல் படிப்புகளுக்கான போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த முதல் இடத்தை பெற்று போட்டித் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று அரசு ரீதியில் வேலை வாங்குவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அதாவது காக்கி உடை அணிஞ்சு வேலை பார்க்கறதுக்கான பவர் உண்டுங்க இந்த காலகட்டம். சரி, ஆரோக்கியம்.
இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் கடகராசி என்பதற்கு ஆரோக்கியம் இருக்க போகுது. இந்த ஆண்டு நீங்கள் சிறிய ஆரோக்கிய பிரச்சனை சந்திக்க போறீங்க. வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கும். ஜனவரியில் நீங்கள் சுவாச பிரச்சனையை சந்திக்க நேரிருக்கீங்க. முறையான உணவு மற்றும் மருந்து சுவாச நோய்களில் இருந்து மீள உதவ இருக்குதுங்க. பிப்ரவரி மாதத்திலிருந்து நடுத்தர வயதுடையவர்கள் மலச்சிக்கல் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள். பிற வெளி உணவை தவிர்க்கவும் நல்லதுங்க. போதுமான தண்ணீர் குடிப்பது செரிமான பிரச்சனைகளுக்கு உதவும். ஏப்ரல் மாதத்தில் வயதானவர்கள், குறிப்பாக பெண்கள் மூட்டு வலியால் இடுப்பு பிரச்சனை வலிகள் சந்திக்க நேரிடும் காலகட்டங்க. சரியான நேரத்தில் சரியான மருத்துவ சிகிச்சை இந்த பிரச்சனைகளை போக்க உதவும். நவம்பர் மாதத்திலிருந்து வயது முதிர்ந்த ஆண்கள் அதிக மன அழுத்தத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. தினசரி தியானம் செய்வது மன அழுத்தத்தை குறைக்க இருக்குதுங்க. நேயர்களே, இப்போ நம்ம கடகராசி என்பதற்கு பார்த்துட்டோம். கடகராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய இந்த காலகட்டம். ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவித்து வாழக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்தது பூரா உங்களுடைய புலம்பலுக்கு ஒரு முடிக்கட்டத்துக்கான ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க. இந்த இப்போ கடக ராசி ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள், சுப செலவுகள், வீட்டில் திருமண சுப நிகழ்ச்சி நடக்குவதான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படி பார்க்குறோம். வயதில் மூத்த பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்வது நல்ல செல்வ வளத்தை கூட்டும். படிக்க வசதியற்ற மாணவர்களுக்கு படிப்பில் உதவ தொழிலில் நிலை சிறக்கும். ஊனமுற்றோருக்கு அன்னதானம் செய்வதால் உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க இருக்குதுங்க. சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக வைத்து வர முன்னோடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆனால் அது அனைத்து சுபகாரியம் தங்கு தடையின்றி கணக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நாள்கள் சொல்லக்கூடியது ஜனவரி, March, April, May, September, October ஆகிய மாதங்கள் சாதகமான நாட்களும், பிப்ரவரி, June, July, August, November, December வரைக்கும் உங்களுக்கு சாதகமற்ற மாதங்களாக இருக்குங்க. உங்களுடைய பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு சிவனாலயம் சென்று சிவனுக்கு நெய் விளக்கு ஏற்றி 9 முறை நவகிரகத்தை வலம் வந்து சின்ன தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லி வாருங்கள். அனைத்து விதமான உங்களுக்கு சௌபாகியங்களும் சிவனோட அருளாக கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைபடுறீங்க. என நேயர்களே, இதுவரைக்கும் நம்முடைய கடகராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காலும் பொறுமையாக வெளியிட்டு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.